திமுக என்ன தொண்டர்கள் என்ன சொல்றாங்க, காங்கிரஸ் ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ், வேஸ்ட் லக்கேஜ், அதை இறக்கி விடுங்க அப்படின்றது தான் தொண்டர்கள் மனநிலை இப்படி இருக்கு. தலைவர்கள் மட்டத்துல வேற கணக்குகள் இருக்கும். பாஜகவை எதிர்த்து இப்போ காங்கிரஸ் திரும்பி வரணும்னா பல ஆண்டு காலம் போராட்டம் பண்ணாதான் அது மேலேயே வர முடியும். அந்த அளவுக்கு சிஸ்டமே டேமேஜ்டா இருக்குன்றது தான் பொதுவான ஒரு பார்வை.
ஆமா.
அதிமுக கூட்டணி கட்சிகள்லாம் சேர்த்துக்கிட்டு அவங்க கொங்கு பெல்ட் ஃபுல்லாத்தையும் இப்போ அப்படியே கலர் மாறுது, ஒரு ஆரஞ்சு நிறத்துல கொண்டு வர முயற்சி செய்யறாங்கல்ல, அந்த ஆரஞ்சு சாயத்தையே இப்போ காங்கிரஸ் திமுக பேச்சுவார்த்தை இழுபறி ஒரு பக்கம், இங்க தொண்டர்கள் மனநிலையே வந்து கூட்டணி வேணாங்கிறது தான் ஒரு பக்கம் இருக்கு.
ம். ம்.
அதிமுகலயே திமுகலயே ஒரு தலைமை கீழே இருக்குல்ல, தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து அப்படி இருக்காது. இங்க பல குழுக்கள் இருக்கும், பல ஆமா பல குறுநில மன்னர்கள் இருப்பாங்க.
குழுக்களா செயல்படுறாங்க.
அவங்கெல்லாம் நீங்க போராடி மேல வர்றது ரொம்ப கஷ்டம்.
களம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தொகுதி அலசல்ல கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்க விளவங்கோடு தொகுதியை பத்தி பார்க்க போறோம். நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் அல்தாஃப் இருக்காரு. இந்த தொகுதியை இன்னைக்கு அலசி ஆராயலாம் வாங்க. அல்தாஃப் சொல்லுங்க, விளவங்கோடு தொகுதி வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்க கள நிலவரம் என்ன, யார் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
ஓ, யாரு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புன்ற ரேஞ்சுக்கு நம்ம இன்னும் போவே இல்லை. அந்த கட்டத்துக்கு போறதுக்கு இன்னும் டைம் இருக்கு. இப்போதைக்கு அங்க வந்து அந்த தொகுதி கூட்டணி கட்சி கொடுக்க போறாங்களா, அந்தந்த தலைமையே நிக்க போதா, அதுல யார் வேட்பாளரா வர போறாங்க அப்படின்றதெல்லாம் முடிவானதுக்கு பிறகுதான் அங்க யாருக்கு வெற்றி வாய்ப்புன்றதை நம்ம உறுதியா சொல்ல முடியும். இப்போதைக்கு இன்னுமே வந்து கூட்டணியே உறுதி செய்யப்படாத ஒரு சூழல்ல நீங்க கேக்குற மாதிரி அங்க யாரு ஜெயிப்பான்றதெல்லாம் வந்து யாருக்குமே தெரியாது. அதனால இப்போ அங்க யார் ரேஸ்ல யார் இருக்கா, அங்க எந்தெந்த கட்சிகள் பலமா இருக்கு அப்படி கேட்டீங்கன்னா அது ஓரளவுக்கு பொருத்தமான கேள்வியா இருக்கும்.
ம். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டேட்டா வச்சு எப்படி பேசுறோம், ஜெயிச்சிருவாங்க வந்துருவாங்க அந்த மாதிரி நீங்களும் ஏதாவது சொல்லுவீங்களோ?
அது எல்லா சேனலும் பேசுவாங்க, நம்மளும் அதையே பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். நம்ம என்ன ஃபேக்ட் இருக்கோ அதை பேசினா அது நம்மளுடைய நேயர்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்ற வகையில தான் நம்ம பார்க்கணும்.
இப்ப நம்ம ஃபேக்டா தான் இன்னைக்கு பேச போறோம், கரெக்டா? இப்போ வரைக்கும் ஹிஸ்டரி
என்னைக்கு என்னைக்குமே ஃபேக்டா தான் பேச போறோம்.
சரி அல்தாஃப், நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
ம்
இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா யாரு ஜெயிப்பாருலாம் தெரியாது, இன்னும் கூட்டணியே இழுபறியா இருக்கு, இதுல யாரு ஜெயிக்கிறது, அது ஒரு வாஸ்தவமான பேச்சு தான்.
ம்
நான் சும்மா போட்டு வாங்கலான்னு பார்த்தேன், நீங்க கொஞ்சம் அலர்ட் ஆயிட்டீங்க.
ம் ம்
சரி, இப்ப பாக்கல. நம்ம காங்கிரஸ் தான் வந்து அப்பையில இருந்தே திமுக கூட்டணியில இருக்க காங்கிரஸ்ல இருந்து தான் வேட்பாளர் வந்து வரிசையா நின்றுட்டு வராங்க, வெற்றி பெற்றும் வந்துட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா விஜயதாரணி வந்து கண்டினியூஸா ஜெயிச்சிருந்தாங்க.
ஆமா.
ஆனா அங்க ஒரு ட்விஸ்ட் ஆயிடுச்சு.
ம்
இப்ப என்ன நினைப்பாங்கன்னா, இப்ப திமுக காரங்களே கூட்டணியில வச்சதுனால இப்ப திமுக வேட்பாளரா இருந்திருந்தா அந்த கட்சி தாவல் நடந்திருக்காதோ அப்படின்னு ஒரு எண்ணமும் வந்திருக்கும் இல்லையா? இப்போ அரசியல்ல ஜெயிச்சுட்டு ஆட்சியில இருக்கும் போதே அவங்க பாஜகவுக்கு வந்து மாறிட்டாங்க. இது திமுக வேட்பாளர் நின்னு இருந்தா மாறி இருக்க மாட்டாங்களோ?
அப்படிலாம் நம்ம திமுக வேட்பாளரையோ இல்லை அதிமுக வேட்பாளரையோ ஈஸியா வந்து கட்சி தாவ மாட்டாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது.
ம்.
இந்த கட்சி தாவலுங்கிற விஷயம் இருக்குல்ல, அது அரசியல் ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். அது பாஜக நினைச்சா எல்லா மாநிலத்திலையும் எந்த வேட்பாளர் வேணாலும் இன்னைக்கு வாங்கக்கூடிய சூழல் தான் நாடு முழுவதுமே இருக்கும்போது விஜயதரணி ஒன்றும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. அந்த மாதிரி மூணு முறை அங்க போட்டியிட வாய்ப்பு கொடுக்குறாங்க, மூணு முறை ஜெயிக்கிறாங்க. ஆனாலுமே கூட அவங்களுக்கு ஒரு பேராசை, நம்ம காங்கிரஸ்ல நம்ம பெரிய பதவிக்கு வரணும், மாநில தலைவர் பதவி கேட்கலாம், அப்படி கேட்கலாம், இப்படி கேட்கலான்ட்டு மூணு முறை ஜெயிச்சிட்டோம்ல, நம்ம பெரிய ஆளுன்ற ஒரு மமதை வந்து அந்த அம்மாக்கு ஓவர் ஆயிடுச்சு.
ம்.
அப்போ காங்கிரஸ்லயே போட்டு கள்ள போடுறது, எனக்கு அந்த போஸ்டிங் கொடுங்க, இதை கொடுங்க, அதை கவனிக்க மாட்டீங்க. இப்ப இதை பாஜக வேடிக்கை பார்த்துட்டே இருக்கு. ஆஹா, இங்க ஒரு எலி சிக்கிரும் போல இருக்கு நமக்கு, அழகா இப்ப போட்டு தூக்கிடலான்ற மாதிரி, வாமா இங்க வாங்க, நாங்க உங்களுக்கு எல்லாமே பண்றோம்னு சொல்லி அவங்க பேச்சை கேட்டு இவங்க போக போய் ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் அந்த அம்மாக்கு ஒரு பல்லி மிட்டாய் கூட கொடுக்கல.
பெருசா கொடுப்பாங்களா இருக்கும் அல்தாஃப்,
பேரளவுல கட்சியில வச்சுக்கிட்டு அந்த அம்மாவை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்காங்க. விஜயதரணியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஏமாற்றம். நெருங்கின வட்டாரங்கள்ல எல்லாமே அவங்க புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. நம்பி போனேன், இதுக்கு பேசாம இந்த இடத்துலயே இருந்திருக்கலாம், போன இடத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா பாஜக என்ன சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்கன்னா, வெயிட் பண்ணுங்க, இந்த சட்டமன்ற தேர்தல்ல கூட்டணியில அதிமுக கிட்ட பேசி விளவங்கோட நாங்க வாங்கிடுறோம், நீங்க அங்க வேட்பாளரா இறங்கிடுங்க, ஆல்ரெடி நீங்க மூணு வாட்டி ஜெயிச்ச தொகுதி, அப்ப உங்களுக்கு வந்து ஜெயிப்பதற்கு ஈஸியா வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாஜக பேசி அவங்கள தாஜா பண்ணி கட்சியில இருக்க வச்சுட்டு இருக்காங்க.
பெருசா செய்யறோம்,
பாஜகல ஒருவேளை வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டால் அந்த அம்மாவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. விஜயதரணி முன்னாள் எம்எல்ஏ வந்து இந்த முறையும் வந்து பாஜக சார்பில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸுக்கு இப்போ அந்த இடம் போகுமா அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா மூணு தேர்தலில் தொடர்ந்து ஜெயிச்சிருக்காங்க, இடைத்தேர்தலையும் தாரகை வந்து போட்டிட்டு ஜெயிக்கிறாங்க.
ஜெயிச்சிருக்காங்க.
அந்த மாதிரி இப்போ அதை வந்து ஒரு காங்கிரஸ் தொகுதி அப்படின்னு ஒரு அடையாளப்படுத்திட்டாங்க.
ம்.
இது வந்து கம்யூனிஸ்டுங்க இருக்கக்கூடிய பகுதி. கே நம்ம கன்னியாகுமரி நாகர்கோயில்லாம் பார்த்தீங்கன்னாவே நீங்க அங்கே போனீங்கன்னாவே கேரளாக்குள்ள வாழ்ற ஃபீலிங்காவே இருக்கும்.
ஆமா,
பேசுற மொழி மலையாளம் கலந்து பேசுவாங்க, சாப்பிட்ற உணவு கேரள உணவு மாதிரியே தான் இருக்கும்.
கரெக்ட்.
அந்த மாதிரி இது வந்து ஒரு கேரளா பெல்ட்டோட சேர்ந்த ஒரு பகுதி. இப்போ இங்க அங்க வந்து கம்யூனிஸ்டுங்க பெருமளவுல இருக்கிறதுனால, அங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால இது கம்யூனிஸ்டுங்க சார்ந்த தொகுதின்ற மாதிரியே ஏமாத்தி தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா அங்க இருக்க மண் சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஆஹ் திமுகவை ரொம்ப விரும்பக்கூடிய மக்களா தான் இருப்பாங்க.
ம்.
பெருமளவுல வந்து திமுகவுக்கு அங்க நிறைய ஆதரவுகள் இருக்கு, நிறைய சிறுபான்மையினர் வாக்குகள் இருக்கு, கிறிஸ்தவ நாடார்கள் அங்க அதிகமா இருக்கிறாங்க, கிறிஸ்தவ மீனவர்கள் அங்க அதிகமா இருக்காங்க.
நாடார்கள்.
அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கான திமுக தொண்டர்கள், திமுகவை விரும்பக்கூடிய மக்கள் வந்து அங்க நிறைய இருக்காங்க. ஆனா திமுக தலைமைக்கே அது தெரியாது.
ஒரு பிம்பம் வந்து காங்கிரஸுக்கு தான் ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி.
ஆமா, தொடர்ந்து அங்க காங்கிரஸ் ஜெயிச்சுட்டே இருக்கு, அதனால அது காங்கிரஸ் தொகுதி அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துலதான் திமுக இருக்கு.
ம்.
இன்னொன்னு வந்து அங்க அமைச்சர் மனோ தங்கராஜ் கட்டுப்பாட்டுல தான் இந்த தொகுதிகள் எல்லாமே வரும். அவர் என்ன பண்ணுவாரு, நம்மளோட யாரும் இங்க வந்து போட்டிக்கு வந்துடக்கூடாது, நமக்கு டஃப்பா யாராவது வந்து அவங்க நம்மளை ஓவர் டேக் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றதுனால இந்த விளவங்கோடு தொகுதியை கூட்டணிக்கே கொடுத்துடலாங்கய்யா அப்படின்ற மாதிரி எப்பயுமே அதை ஓகே சொல்லி கூட்டணிக்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அங்க இருக்க விளவங்கோடு தொகுதி மக்களை பொறுத்த வரைக்கும் திமுக அங்க போட்டியிடணும்ன்றது நீண்ட கால கோரிக்கையாவே இருக்கு. எப்பயும் கூட்டணிக்கே கொடுக்குறோம், இந்த வாட்டி நம்ம நிப்போமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் அங்க திமுக உடன்பிறப்புகள் தீவிரமா இருக்காங்க. இப்போ காங்கிரஸ் திமுக கூட்டணிங்கிறதே ஒரு இழுபறியா தான் இருக்கு.
ஆமா.
உறுதி ஆகுமா, ஆவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு.
ம்.
பிப்டி பிப்டி தான். காங்கிரஸ் வெளியே போவதற்கான வாய்ப்புகளுமே கூட அங்க இருக்கு.
ம்.
ஒருவேளை காங்கிரஸ் கூட்டணி உறுதியானா கூட இந்த விளவங்கோட்டை வந்து காங்கிரஸ் கொடுத்துடக்கூடாது, இங்க வந்து திமுக நின்று ஜெயிக்கணும் அப்படின்னு அங்க இருக்க திமுக உடன்பிறப்புகள் விரும்புறாங்க.
ம்.
இப்போ காங்கிரஸ் திமுக பேச்சுவார்த்தை இழுபறி ஒரு பக்கம், இங்க தொண்டர்கள் மனநிலையே வந்து கூட்டணி வேணாங்கிறது தான் ஒரு பக்கம் இருக்கு.
ம்.
அதை வந்து காங்கிரசுமே விரும்புது. காங்கிரஸ் தொண்டர்கள் என்ன சொல்றாங்க, திமுக கூட கூட்டணி வேணாம், நம்ம டிவிகே கூட போயிடலாம் அப்படின்றாங்க. திமுக என்ன தொண்டர்கள் என்ன சொல்றாங்க, காங்கிரஸ் ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ், வேஸ்ட் லக்கேஜ், அதை இறக்கி விடுங்க அப்படின்றதுதான் தொண்டர்கள் மனநிலை இப்படி இருக்கு. தலைவர்கள் மட்டத்துல வேற கணக்குகள் இருக்கும்.
ம்.
இப்போ மத்தியில ஆட்சி பிடிக்கும் போது ராகுல் காந்தி நமக்கு தேவைப்படுவாரு, அங்க நமக்கான ஆதிக்கம் செலுத்துறதுக்கு அங்க அமைச்சர் பதவி வாங்குறதுக்கான வாய்ப்பு வேணுங்கிறதுனாலதான் இன்னமும் காங்கிரஸ் வந்து திமுக வச்சுக்கிட்டு இருக்கு.
கரெக்ட்.
ஆனா அதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப குறைவா இருக்கிறதுனால இனிமே வந்து காங்கிரஸ் மத்தியில ஆட்சிங்கிறது வந்து ரொம்ப போராட வேண்டியிருக்கும்.
ம்.
முதல்ல இருந்த சூழல் இப்ப இல்லை. பாஜகவை எதிர்த்து இப்போ காங்கிரஸ் திரும்பி வரணும்னா பல ஆண்டு காலம் போராட்டம் பண்ணாதான் அது மேலேயே வர முடியும். அந்த அளவுக்கு சிஸ்டமே டேமேஜ்டா இருக்குன்றதுதான் பொதுவான ஒரு பார்வை.
ஆமா.
அப்படி இருக்க சூழல்ல வந்து காங்கிரஸுக்கு இந்த இடத்த விட்டு கொடுக்க கூடாதுங்கிறது திமுகவுடைய தொண்டர்களுடைய மனநிலையா இருக்கு. அதனால இந்த வாட்டி வந்து அங்க பேச்சுமே கூட அடிபடுது. இந்த வாட்டி வந்து கா காங்கிரஸுக்கு இடம் கூட்டணி உறுதி செய்யப்பட்டாலும் இடம் கொடுக்காதீங்க, நம்ம ஆளுங்களே போட்டி போட வைக்கலாங்கிற மாதிரி அழுத்தம் போய்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த அழுத்தத்தை, இந்த விஷயத்தை அமைச்சர் வந்து மேலிடத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ண விட மாட்டாரு. அவருக்கு நான் தான் சொன்ன ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கு, யாரும் வந்துடக்கூடாது, நம்ம இடத்துக்கோ யாரும் வந்துடக்கூடாது, நமக்கு போட்டியாகவும் யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயத்தினாலேயே அவர் அப்படியே கொண்டு போயிட்டே இருக்காரு.
<laughs> வேற யாரும் திமுகல இருந்து வந்துடக்கூடாது. ஸோ இப்படியே கண்டினியூ ஆகட்டும் கூட்டணி.
இந்த வகையில திமுகவுக்கு அங்க சீட்டு கிடைக்கும் பட்சத்துல நல்ல ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்குன்றது தான் அங்க இருக்கக்கூடிய கிரவுண்ட் ரிப்போர்ட்டா இருக்கு.
ம். திமுகல ஒரு வேட்பாளர் வரணும் அப்படின்னு எல்லாருமே எல்லாரும் விரும்புறாங்க.
வரணும்னு எல்லாரும் இல்ல, திமுக தொண்டர்கள் விரும்புறாங்க.
ம். திமுக தொண்டர்கள், திமுக உடன்பிறப்புகள் எப்படின்னா வச்சுக்கலாம், அவங்க வந்து விரும்புறாங்க.
ஆமா ஆமா. ம்
எப்பயுமே கூட்டணி கட்சிக்கே இந்த தொகுதியை தாரவாத்து கொடுக்கறது வந்து அவங்களுக்கு பெருசா உடன்பாடு இல்லை.
ம் ம்
அந்த மாதிரிதான் ஒரு நிலை தென்படுது. இது பாத்தீங்கன்னா இந்த தொகுதியும் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு சதவீதம் வந்து பெண்கள் இல்ல, எல்லா ஜாதி பெண்களும் இருக்கிற ஒரு தொகுதியா இருக்கு. எப்பயுமே பெண் வேட்பாளர்கள் தான் இதுல நிறுத்தப்பட்டிருக்காங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா
அப்படி பார்க்கும்போது இப்ப திமுகலையும் வந்து ஒரு பெண் வேட்பாளர் நிறுத்தப்படலாம். அதே நீங்க சொன்னீங்க இல்லையா, கிறிஸ்துவ நாடார் வந்து நிறைய இருக்காங்க பெர்சன்டேஜ்.
ஆமா ஆமா.
சோ அதுல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளரா திமுக வந்து யாரை நிறுத்தும்னு நினைக்கிறீங்க? இப்போ நீங்க வச்சிருக்க டேட்டா.
நிறைய பேர் அங்க வந்து போட்டி போடலாம்.
ம்.
அதுல போன முறையே கடந்த எலெக்ஷன்லயே வந்து விருப்ப மனு வாங்கியிருந்தாங்க எமிலின் மெலிண்டான்னு சொல்லி,
ம்.
எமிலின் பெலிண்டா.
ஆமா,
அவங்க வந்து போன முறையும் முயற்சி பண்ணாங்க. அவங்க ஒரு வழக்கறிஞர், அவங்க ஃபேமிலியே வந்து ஒரு நல்ல திமுக ஃபேமிலி, ரொம்ப பாரம்பரியமா திமுகல இருக்கக்கூடிய ஆட்கள், எல்லாமே படிச்ச ஒரு குடும்பம்.
நல்ல ஸ்ட்ராங்.
அதோடு மட்டும் இல்லாம சொசைட்டிக்காக நிறைய ஒர்க் பண்ற ஒரு ஃபேமிலி. இந்த அம்மா குறிப்பா பெண்களுக்கான போராட்டமா இருக்கட்டும், விஷயமா இருக்கட்டும், சமூக சேவை நிறைய செய்யக்கூடிய ஒரு ஆளா அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நல்ல பரிச்சயமான ஒரு அறிமுகமான முகமா இருக்கிறாங்க எமிலின் பெலிண்டா.
ம்.
அவங்க போன முறையும் ரேஸ்ல வந்தாங்க, ஆனா காங்கிரஸ் கொடுக்கும் பட்சத்தில் அவங்க கிடைக்கல. இந்த முறை காங்கிரஸ் கொடுக்காம திமுக கொடுக்கணும்னா வேற சான்ஸ் இல்லை. இவங்க அங்க ரொம்ப சூப்பரா வந்து களப்பணி பண்ணிட்டு இருக்கிறதுனால இவங்களுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு அந்த சீட்டு கொடுக்கப்பட்டால் ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் பிரகாசமா இருக்கு. ஏன் அப்படின்னா போன முறை வந்து ரேஸ்ல வந்து இப்போ நான்கு முனை போட்டின்னு வச்சுங்களேன், போன வாட்டி வந்து ரெண்டாவது இடத்துல பாஜக வருது, மூணாவது இடத்துல நாம் தமிழர் கட்சியெல்லாம் வராங்க.
ஆமா,
அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழல்ல நாலாவது இடத்துல தான் அதிமுக வருது.
கரெக்ட். இந்த தொகுதி ம்
கடந்த இடைத்தேர்தலில் அஞ்சாயிரத்தி சில்லற ஓட்டு தான் அதிமுக வாங்கியிருக்காங்க.
வாட்ச் தான். ம்.
அதனால இப்போ ஆப்போசிட் ரொம்ப வீக்கா இருக்கு. ஆப்போசிட்ல வந்து எப்படியும் அதிமுக அந்த தொகுதியை வந்து கேட்டு வாங்க மாட்டாங்க, ஏன்னா அடி அங்க பலமா விழுந்திருக்கு.
ம். கரெக்ட்.
அதனால இந்த வாட்டி என்ன பண்றாங்க, அந்த தொகுதியை பாஜக கொடுத்துருவாங்க. இப்போ பாஜக திமுக போட்டி தான் வந்து கொள்கை ரீதியா சித்தாந்த ரீதியா ஒரு டஃப் காம்படிஷனா இருக்கும்.
ம்.
அந்த வகையில பாஜகல விஜயதரணியை கூட நிப்பாட்டலாம். இந்த பக்கம் வந்து எமிலின் பெலிண்டா நிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு நல்ல போட்டியா, ஆரோக்கியமான போட்டியா இருக்கும்னு நினைக்கிறேன். திமுக தொண்டர்களும் அதுதான் விரும்புறாங்க. இப்போதைக்கு அங்க இருக்கக்கூடிய கள நிலவரத்துல இவங்களுக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கிடைச்சா இவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் அங்க ரொம்ப பிரகாசமாவே இருக்கு.
பரிச்சயமான ஒரு ஆளா தான் இருக்காங்க இல்லையா? எமிலின் பெலிண்டா வந்து ஒரு சமூக சேவையில ஈடுபட்டிருக்காங்க, வழக்கறிஞராகவும் இருந்திருக்காங்க, மக்களோட நல்ல ஒரு சுமூகமா போற ஒரு கேண்டிடேட் மாதிரியும் தான் ப்ரொஜெக்ட் ஆயிருந்தாங்க.
ஆமா ஆமா ஒரு மக்கள் பிரச்சனை வருது, அங்க போய் முதல் ஆளா நிக்கிறதுன்னு இருக்குல்ல, அந்த ஒரு அரசியல்வாதிக்கான முதல் தகுதி அதுதான்.
ஆ
இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு வெளியே வராம அரசியல் பண்ற அரசியல்வாதிகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல.
கரெக்ட்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழல்ல மக்கள் பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், இங்க வந்து ஆமா ஒரு பிரச்சனைன்னு வருது, மக்கள் தேவை வருது, அங்க ஒரு ஆளா முதல் ஆளா போய் யார் நிக்கிறாங்களோ மக்கள் அவங்கள தான் விரும்புவாங்க.
அங்க போய் நிக்கணும்.
கடைசியா எலெக்ஷன்ல பணம் கொடுக்கறது அந்த இதெல்லாம் ஃபேக்ட் டிசைடிங் அத்தாரிட்டியா வரும். ஆனா பேசிக்கா ஒரு அரசியல்வாதியா போய் நிக்கணும், மக்கள் விரும்பணும்னா களத்துல நிக்கிறவங்கள தான் விரும்புவாங்க. அந்த வகையில இவங்க வந்து களத்துல இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு ஆளா இருக்காங்க. மக்களுக்கு பரிச்சயமான ஒரு ஆளா இருக்காங்க.
ம்.
விஜயதரணி அந்த அளவுக்கு பரிச்சயமா இருந்தாங்களோ கிட்டத்தட்ட அதை விட ரொம்ப பரிச்சயமான ஆளா இப்போ இவங்க இருக்காங்க.
எமிலின் இருக்காங்க.
ஆமா
எமிலின் இருக்காங்க. மக்களோட சேவை செய்யற ஒரு
ஆமா, மக்களோட மக்களா நிக்கிறாங்க, மக்களுக்காக நிக்கிறாங்க.
ஒரு தலைவர், ஒரு தலைமை பண்போடு இருக்க ஒரு கேண்டிடேட்னு சொல்றீங்க.
ஆமா.
இங்க வந்து நீங்க ஸ்டார்டிங்கே வந்து கோட் பண்ணியிருந்தீங்க இல்லையா, கம்யூனிஸ்ட் தான் வந்து நிறைய இருக்காங்க. பட் அதுதான் வந்து கள நிலவரமா? கம்யூனிஸ்ட் தான் நிறைய இருக்காங்களா இங்க?
இல்லக்கா, நான் அப்படி சொல்லல, அந்த மாதிரி ஒரு டாக் இருக்குன்னு சொன்னேன்.
ம். நீங்க மென்ஷன் பண்ணீங்க
இது வந்து இந்த மாதிரி ஒரு பேச்சு இருக்கு, இது வந்து கம்யூனிஸ்டுங்களோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு பகுதின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஒரு பகுதி,
ஆனா உண்மை நிலவரம் அப்படி இல்லை. ஏன்னா அது கேரளா பார்டரா இருக்கிறதுனால அதோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணியே அங்க வந்து கன்னியாகுமரி நாகர்கோவில் அப்படின்னாவே தேசிய கட்சிகள் மட்டும்தான், அங்க ஒண்ணு பிஜேபி இல்லைன்னா காங்கிரஸ் அப்படின்ற ஒரு பேச்சாவே உருவாக்கிட்டு இருப்பாங்க.
ஒரு பிம்பம்.
ஆனா திமுக வந்து அங்க எந்த அளவுக்கு போராடி இருக்கு, அந்த எல்லை போராட்டத்துல எல்லாம் திமுக வந்து மிகப்பெரிய அளவுல போராட்டம் பண்ணியிருக்காங்க, நிறைய உயிர் தியாகம் செஞ்சக்கூடிய ஒரு இயக்கம்.
ம்.
அந்த அளவுக்கு ஆஹ் ஆணி வேர்ல அங்க வந்து அரசியல் கலந்து அந்த மக்களுக்காக போராடின ஒரு இயக்கம் இருக்குல்ல, அவங்கள வந்து பேரையே மறக்கடிச்சுட்டு இவங்க பொத்தம் பொதுவா இது கேரளாவோட ஒட்டி இருக்கிறதுனால இது கம்யூனிஸ்ட் பெல்ட்டு, இது வந்து காங்கிரஸ் பிஜேபி அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி திமுகவே அதை நம்ப ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் தொடர்ந்து காங்கிரஸுக்கு வந்து இந்த மாதிரி இடங்களை கொடுத்ததெல்லாம் செஞ்சது வந்து அந்த ஒரு காரணத்தினாலதான். ஆனா உண்மை நிலவரம் அது கிடையாது. நீங்க சொல்ற மாதிரியே கம்யூனிஸ்டுங்க ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு பகுதினா அது திருவட்டாறு வரைக்கும் தான். திருவட்டாறு பத்மநாபபுரத்தோட அது அந்த பெல்ட் முடிஞ்சிடும். இந்த பகுதி முழுக்க முழுக்க கிறிஸ்தவ நாடார்கள், கிறிஸ்தவ மீனவர்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இவங்க என்ன விரும்புறாங்க, நமக்குள்ள ஒரு ஆள் வந்து ஆஹ் பொறுப்புக்கு வரணும், நமக்குள்ள ஒரு ஆள் வந்து சட்டமன்ற உறுப்பினராக வரணும்ன்றதுதான் இந்த மக்கள் விரும்புறாங்க. ஆனா பொத்தாம் பொதுவான ஒரு பேச்சுனால திமுகவே அதை நம்பி தான் இத்தனை நாளா காங்கிரஸுக்கு அந்த தொகுதியை விட்டு கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலேயே திமுக அங்க போட்டியிட்டாதான் களமே மாறும். இந்த முறை பிஜேபி தான் அங்க கன்ஃபார்மா போட்டியிட போகுது.
ம்.
ஆப்போசிட்ல பிஜேபியா காங்கிரஸான்றதை விட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபியா டிஎம்கேவான்றது தான் இங்க சித்தாந்த ரீதியா கொள்கை ரீதியா அடிப்படையில பாசிசத்துக்கு எதிராக போராடக்கூடிய ஒரே இயக்கம்னா அது திமுக தான்ற மாதிரி தான் இருக்கு.
பிஜேபியா திமுக.
அப்போ இங்க வந்து ஒரு திமுக வேட்பாளர் வந்தாதான் அந்த போட்டியும் நல்லா இருக்கும், அந்த களமும் நல்லா இருக்கும், வெற்றி வாய்ப்பும் பிரகாசமா இருக்கும்.
ம். இப்போ பிஜேபி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கா பிளான் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ அந்த கொங்கு மண்டலத்தை வந்து ஃபர்ஸ்ட் அதை வந்து கொஞ்சம் எடுக்கணும்.
ம்
ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஓட்டு பர்ஸ்ட் பர்சன்டேஜே இல்லாம இருந்து இப்போ பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு பேங்கிங் அவங்களுக்குன்னு ஒரு பேங்க் இருக்க மாதிரியும் இருக்கு. இப்போ டிமாண்ட் பண்றாங்க சீட். முன்னாடி அந்த மாதிரி கிடையாது இல்லையா?
ம்
இப்போ கொங்கு மண்டலத்துக்குள்ள போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஓ இதை வந்து ஓரளவுக்கு சொல்றாங்க தேசிய கட்சின்னு. ஸோ பிஜேபி தேசிய கட்சி அந்த மாதிரி இதுக்குள்ள பூந்துடலாம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் போடுறாங்களா பிஜேபி?
ஆமா ஆமா குறிப்பா இப்போ பிஜேபி வந்து சீட்டு கேட்கறதெல்லாம் இல்லை, டிமாண்ட்லாம் இல்லை, அதெல்லாம் போய் பிஜேபி தனக்கான சீட்டை எடுத்துட்டு மீதியை வந்து அதிமுக கொடுத்துருவாங்க.
அப்படிதான் டிமாண்ட் வாங்கிட்டு <laughs>
அதுதான் திரைக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயம்.
அல்தாஃப்.
அதுதான் திரைக்கு முன்னாடி என்ன வேணா நடக்கலாம். நாங்க இவ்வளவு கேட்டாங்க இவ்வளவு கொடுத்தோன்றதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் திரைக்கு முன்னாடி சொல்லக்கூடிய விஷயம் தான். திரைக்கு பின்னாடி வந்து அமித்ஷா வந்து சொல்லிடுவாரு, எங்களுக்கு இத்தனை தொகுதி வேணும், இதை நாங்க எடுத்துக்கிட்டோம், மீதியில நீங்க என்ன வேணா பண்ணீங்க, கூட்டணியில எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துருங்கன்னு போயிடுவாங்க.
ஆமா
அதை தான் வந்து இப்போ ஃபாலோ பண்ணுவாங்களே ஒழிய, இங்க வந்து பிஜேபி கேட்டு வாங்குற நிலையில அதிமுக கூட்டணியில இல்ல. அதிமுக கூட்டணியோட கண்ட்ரோலு பிஜேபி கையில தான் இருக்கு. அதனால பிஜேபி விளவங்கோடு தொகுதியை எப்படியும் கேட்டு வாங்கிடுவாங்க. அவங்க வந்து பிஜேபி என்ன நிறுவ முற்படுறாங்க அப்படின்னா, கொங்கு பெல்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ஆமா.
அங்கேயும் அதிமுக மேல சவாரி செஞ்சுதான் அவங்க ஸ்ட்ராங் ஆகுறாங்க. அவங்களுக்குன்னு தனிச்சு போட்டிக்கிட்டாங்கன்னா அந்த நிலவ நிலைமையே ரொம்ப மோசமா தான் இருக்கும். அதிமுக கூட்டணி கட்சிகள்லாம் சேர்த்துக்கிட்டு அவங்க கொங்கு பெல்ட் ஃபுல்லாத்தையும் இப்போ அப்படியே கலர் மாறுது, ஒரு ஆரஞ்சு நிறத்துல கொண்டு வர முயற்சி செய்யறாங்கல்ல, அந்த ஆரஞ்சு சாயத்தையே இந்த பக்கமும் கன்னியாகுமரி நாகர்கோயிலையும் தெளிக்க பாக்குறாங்க. அதுலதான் குறிப்பா இந்த விளவங்கோடெல்லாம் வந்து இதெல்லாம் நம்ம கைப்பற்றி ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்கு தான் விஜயதரணியை அவங்க வந்து கேப்சர் பண்ணது. இந்த விளவங்கோடு இந்த கன்னியாகுமரி இருக்க ஆறு தொகுதி இருக்குல்ல, அதுல ஒரு நாலு தொகுதியாவது நம்ம பிடிச்சிடணும். இப்ப நாலு தொகுதி திமுக கூட்டணியில இருக்கு.
ம்.
இப்போ அந்த இந்த இடத்தையும் கொங்கு பெல்ட் மாதிரி மாத்திரணும் அப்படிங்கிறது தான் பிஜேபியோட அஜெண்டா. அதுக்காக அவங்க கையில எடுத்த ஆட்கள்ல ஒருத்தவங்க தான் விஜயதரணி. அந்த ஏமாந்து போய் இப்ப கூட்டணியில இருக்கவங்களுக்கு இந்த வாட்டி சீட்டு கிடைக்குமா என்னன்றதெல்லாம் இன்னும் ஒரு ஒரு சில நாட்கள்ல ரொம்ப நெருங்கி வந்துட்டோம், இன்னும் ஒரு சில நாட்கள்ல கன்ஃபார்மா தெரிஞ்சிடும்.
இல்ல இந்த நீங்க விஜயதாரணி பத்தி இப்ப சொல்லும் போது எனக்கு அந்த டைலாக் தான் ஞாபகம் வருது, பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்துக்கலான்ற மாதிரி. இப்ப நீங்க கடைசியா என்ன சொல்றீங்கன்னா, ஏங்க என்னங்க நீங்க இப்படி சொல்லிட்டீங்கல்ல, இங்க இருந்து இங்க ஷிஃப்ட் ஆனா இந்த இதுல நீங்க நிக்கலாம், விளவங்கோடுல நிக்கலாம்னா முன்னாடியே விளவங்கோடுல அவங்க நின்னுட்டு தான் இருந்தாங்க இல்லையா?
உருவ கேலி எல்லாம் பண்ணக்கூடாது.
மூணு வாட்டி நின்னு வெற்றியும் பெற்றிருக்காங்க. என்ன சேஞ்ச் அவங்களுக்கு இருக்கு? இங்கேயும் இப்போ சீட்டு தந்தா அது ஆல்ரெடி அவங்க டிஎம்கேல அதானே பண்ணியிருந்தாங்க.
எல்லாமே பேராசை தாங்க காரணம். மூணு முறை ஹேட்ரிக் வெற்றின்றது எல்லா எம்எல்ஏக்கும் கிடைக்காதுல்ல.
ம்.
அங்கங்க சீட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு, போராடி ஜெயிக்கிறது பெரிய விஷயமா இருக்கு. ஒரு தடவை ஜெயிச்சா ஒழுங்கா வேலை செய்ய மாட்டாங்க, கன்ஃபார்மா அடுத்த வாட்டி நின்னா தோத்துருவாங்க. இதுதான் கள நிலவரமா இருக்கு. இந்த மாதிரி மூணு முறை ஜெயிச்சிருக்காங்கல்ல, அப்போ இவங்களுக்கு வந்து ஒரு மமதை வர்றது இயல்பான ஒரு விஷயம்தான். அதை வச்சுக்கிட்டு காங்கிரஸ்ல ரொம்ப டிமாண்ட் பண்ணும்போது காங்கிரஸ் வந்து அதுக்கு செவிசாய்க்காதனால காங்கிரஸ்ல ஒரு டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துட முடியாது. அங்க நிறைய தலைமைகள் இருக்கும்.
ம்.
அதிமுகலயே திமுகலயே ஒரு தலைமை கீழே இருக்குல்ல. தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து அப்படி இருக்காது. இங்க பல குழுக்கள் இருக்கும், பல ஆமா பல குறுநில மன்னர்கள் இருப்பாங்க.
குழுக்களா செயல்படுறாங்க.
அவங்கெல்லாம் நீங்க போராடி மேல வர்றது ரொம்ப கஷ்டம். அந்த வகையில இவங்களுக்கான வாய்ப்பு கிடைக்க மறுக்கும் பட்சத்துலதான் இவங்களை கரெக்டா அப்ரோச் பண்ணி பிஜேபி வந்து இங்க கூப்பிட்டு வந்துடுறாங்க. வாங்க, நாங்க உங்களை வந்து நல்ல எதிர்காலம் இருக்கு எங்க கூட வந்தா அப்படின்னு நம்பி போனதுதான் இப்போ அவங்களோட நிலைமை. ஐயோ பாவம்ன்ற நிலைமையில தான் இருக்காங்க. பாப்போம் இந்த எலெக்ஷன்ல எப்படியும் அவங்களுக்கு சீட்டு கிடைக்கும்னு நம்புறேன். கிடைச்சதுன்னா அவங்க சீட்டு கிடைச்சு போட்டியிட வாய்ப்பு இருக்கு, ஆனா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கான்றது தெரியல.
ம். தவெக, நாம் தமிழர் கட்சி இவங்க களத்துல இருக்கிறாங்களா? நீங்க வெறும்
கண்டிப்பா களத்துல இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த இடைத்தேர்தலில் மூணாவது இடம் வராங்க. அதிமுகவே நாலாவது இடத்துக்கு போயிருது. மூணாவது இடம் அவங்க மேரின்னு ஒரு பெண் போட்டிடுறாங்க நாம் தமிழர் சார்பில்.
ஆமா, பெண் வேட்பாளர்.
அவங்க எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பது வாக்குகள் வாங்குறாங்க. அவங்க வந்து ஒரு மூணாவது இடத்துல வரும்போது அவங்களுக்கான வாக்குன்றது அங்க இருக்கு, அது இருக்கு.
ம்.
தவெக இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரப்போறாங்க. அதனால அவங்களுக்கு எந்த அளவுக்கு அங்க வாக்கு இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம முன்கூட்டியே சொல்ல முடியாது. அது ஒரு மிகப்பெரிய கேள்வியா தான் இருக்கு. நிறைய ஒரு கணிசமான வாக்குகளை அறுவடை பண்ணுவாங்கன்றது உறுதி தான். ஆனா அது யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்த போகுதுன்றது இப்போ நமக்கு தெரியாது. தேர்தல் முடிவுகள் வரும்போது தான் தெரியும். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தவெக கூட்டணி பேச்சுவார்த்தையும் இன்னும் இறுதி செய்யப்படல இல்லையா? அதனால அங்க உறுதியாகும் பட்சத்துல திமுக தனிச்சு போட்டியிடும், காங்கிரஸ் தவெக சார்பில் யாராவது போட்டியிட வாய்ப்பு இருக்கு.
தவெக.
களம் இப்போதைக்கு ஒரு கன்ஃபியூஸ்டான சூழல்ல தான் இருக்கு.
ஆனா இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கும் இருக்கியா?
எல்லாமே முடிவான பிறகு, கூட்டணி எல்லாம் இறுதி செய்யப்பட்ட பிறகு, வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட பிறகு நம்ம மீண்டும் ஒரு முறை இதே மாதிரி சந்திக்கலாம். அப்ப நான் தெளிவா யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு உங்களுக்கு சொல்றேன்.
நால்முனை போட்டி தான் இப்பயும்.
ஆமா
பொறுத்திருந்து தான் பார்க்கணும். யாரு யாரோட கூட்டணி சேர்றா, எந்த கட்சி யாரை நிறுத்துறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஆமா ஆமா வேட்பாளர்கள் யாரு, கூட்டணி இறுதி செய்யப்பட்ட பிறகு யாரெல்லாம் வேட்பாளர்களை இறுதி செய்யப்படுறாங்கன்றதை பார்த்துட்டு தான் நம்ம யாருக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்றத சொல்ல முடியும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். வணக்கம்.